எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேரு கே Kathirselvi. நான் TNPSC group 1 exam 2024 to 25ல state first rank எடுத்திருக்கேன். அண்ட் கவுன்சிலிங்ல வந்து டெப்டி கலெக்டர் போஸ்ட் சூஸ் பண்ணியிருக்கேன். நான் மனிதநேயம் ஃப்ரீ ஐஏஎஸ் அகாடமியில 2019 to 20 வரைக்கும் படிச்சப்போ சங்கர் சார் வந்து எனக்கு ஹிஸ்ட்ரி ஃபேக்கல்ட்டியா இருந்தாங்க. ஸோ சங்கர் சாரோட கிளாஸஸ் எப்படி இருக்கும்னா, கிளாஸஸ் வந்து கண்டென்ட் வந்து நிறைய கொடுப்பாங்க, நோட்ஸ் கொடுப்பாங்க, இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட்ஸ், ஃபேக்ட்ஸ் இதெல்லாம் வந்து சாரே கிளாஸ்ல கொடுத்துருவாங்க. அதை வந்து நம்மளுக்கு ரிவைஸ் பண்றதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அண்ட் அது இல்லாம சார் வந்து கிளாஸ்லேயே ஸ்பாட் டெஸ்ட்லாம் வைப்பாங்க. அது வந்து நான் வந்து மனிதநேயம் ஐஏஎஸ் அகாடமியில சேரும்போது சார் தான் வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸ் எடுத்தாங்க. அண்ட் ஆல்சோ வந்து சாரோட அந்த ஸ்பாட் டெஸ்ட்டுங்கிறது நம்ம எந்த அளவுக்கு ஒரு கண்டென்ட் வந்து புரிஞ்சு வச்சிருக்கோம், எந்த அளவுக்கு நம்ம படிச்சிருக்கோம் அப்படிங்கறத ஸ்பான்டேனியஸா செக் பண்றதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். நான் வந்து அப்ப ஆன்சர் எழுதும்போது சார் வந்து என்னை வந்து மோட்டிவேட்டும் பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி நான் நல்லா ஆன்சர் எழுதுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பிளாட்ஃபார்மை யூஸ் பண்ணி நான் வந்து சங்கர் சாருக்கு thank பண்ணிக்கிறேன். இப்போ வந்து Prelims, group 1 ப்ரிலிம்ஸ்க்கு ஆல்மோஸ்ட் 1 மந்த் தான் இருக்கு. ஸோ இந்த 1 மந்த் வந்து எப்படி வந்து ஆஸ்பிரன்ஸ் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தெரிஞ்ச ஒரு பேசிக் டிப்ஸை வந்து நான் சொல்றேன். இப்போ நான் லாஸ்ட் இயர் ப்ரிப்பேர் பண்ணும்போது எனக்கு 25 to 30 days தான் டைம் இருந்துச்சு. அதில் நான் எப்படி யூஸ் பண்ணேன் அப்படிங்கிறத பேஸ் பண்ணி சொல்றேன். இப்போ ஃபர்ஸ்ட்லி வந்து இம்பார்ட்டண்ட்டான சப்ஜெக்ட்ஸ் எதுல வந்து அதிகமான மார்க்ஸ் வருது அப்படிங்கிற சப்ஜெக்ட்ஸை ஆஸ்பிரன்ஸ் தெரிஞ்சுக்கணும். ஆஸ்பிரன்ஸ் வந்து முக்கியமான சப்ஜெக்ட்ஸ், நிறைய மார்க்ஸ் வர்ற சப்ஜெக்ட்ஸ் வந்து ப்ரிஃபர் பண்ணி படிக்கணும். For example polity, Tamil Nadu society, Tamil Nadu administration, economy, Indian national movement, இந்த மாதிரி நிறைய மார்க்ஸ் வர்ற சப்ஜெக்ட்ஸை ஃபர்ஸ்ட் கவர் பண்ணும். மேக்ஸ் வந்து டெய்லி பேசிஸ்ல எல்லாருமே ஒர்க் அவுட் பண்ணும். மேக்ஸ்ல 25 out of 25 எடுத்தாலே வந்து நம்மளுக்கு கிளியர் பண்றதுக்கான சான்சஸ் ஹையா இருக்கும். இப்போ ப்ரிலிம்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு 150 கொஷின்ஸ் வந்து நம்ம கரெக்டாக போட்டோம்னாலே நம்மளுக்கு வந்து கிளியர் ஆயிடும். ஸோ அந்த 150 கொஷின்ஸ்னு வரும்போது இப்போ நான் என்னோட ப்ரிப்பரேஷன்ல வந்து சயின்ஸ் வந்து படிக்கல, ஏன்னா அதுக்கு எனக்கு டைம் இல்லை. ஜென்ரல் சயின்ஸ் நான் அதுலேருந்து கொஷின்ஸும் கம்மியாக வர்றதுனால நான் அந்த சப்ஜெக்டை படிக்கல. ஸோ வந்து உங்களுக்கு டைம் கன்ஸ்ட்ரைன்ஸ் இருக்குங்கும் போது என்னுடைய சஜஷன் வந்து சயின்ஸ் வந்து நம்ம படிக்க வேணாம், இது அதிகமான மார்க்ஸ் வர்ற சப்ஜெக்ட்ஸ் வந்து நம்ம கவர் பண்ணலாம். அண்ட் வந்து டெஸ்ட் எப்படி எடுத்துக்கலாம்னா, டெஸ்ட் வந்து ஒரு வீக்லி பேசிஸ்லயோ, இப்போ நம்மளுக்கு வந்து டெஸ்ட்லேருந்து நம்ம வந்து ஒரு டிமோட்டிவேட் ஆகுற மாதிரி டெஸ்ட் வந்து இருக்கக்கூடாது. ஒரு பாசிட்டிவா நான் வந்து என்னை இம்ப்ரூவ் பண்ணிப்பேன் அப்படின்னா நீங்க டெஸ்ட் வந்து அடிக்கடி எடுத்துக்கலாம். அதுல இருந்து வந்து அந்த நம்ம அதுல பண்ற அந்த சில்லி மிஸ்டேக்ஸ் இதெல்லாம் நம்ம கரெக்ட் பண்ணிக்கலாம். தமிழ்நாடு எஸ்சிஆர்டி புக்ஸை வந்து எப்படி படிக்கலாம் அப்படின்னா, இப்போ ஒரு ஒரு சப்ஜெக்ட்ஸ்க்கும் ஒரு ஒரு மாதிரி நம்ம படிச்சா யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஹிஸ்ட்ரின்னு வரும்போது ஃபுல்லா படிக்கிறது தான் நல்லது. ஏன்னா கொஷின்ஸ் வந்து மிட் ஆஃப் the புக்ல இருந்து கூட கேட்பாங்க. ஆனா இப்ப ஜாகிரபின்னு வரும்போது ஃபேக்ட்ஸ் பேசிஸ்ல தான் கொஷின்ஸ் மோஸ்ட்லி இருக்கும். அதனால இப்ப நான் ஜாகிரபி எப்படி படிச்சேன்னா, எனக்கு டைமும் கம்மியா இருந்ததுனால நான் அந்த பாக்ஸ், ஃபேக்ட்ஸ், அந்த மாதிரி இருக்கிறத வந்து நான் தெளிவாக படிச்சு மெமரி பண்ணிக்கிட்டேன். ஸோ அதனால அதுலேருந்து வர்ற கொஷின்ஸையும் வந்து என்னால் போட முடிஞ்சுது. இப்போ சயின்ஸு இந்த மாதிரி நம்ம ஒரு சப்ஜெக்டை வந்து ஃபுல்லாக லெஃப்ட் அவுட் பண்ணாது. இப்போ சயின்ஸை வந்து நம்ம லெஃப்ட் அவுட் பண்ணிடலாம். இப்போ அதர் சப்ஜெக்ட்ஸ் ஏதோ ஒரு சப்ஜெக்ட் நமக்கு படிக்க டைம் இல்லை அப்படின்னு வரும்போது அதுல இருக்கிற ஒரு பேசிக்கான இன்ஃபர்மேஷனாவது நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா அந்த சப்ஜெக்ட்லேருந்து வர்ற ஈஸியான கொஷினை நம்ம ஹேண்டில் பண்ணி போட்டுடலாம். அண்ட் ஃபைனலி வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்போ நம்மளுக்கு தெரியாத கொஷின்ஸ் வந்து நிறைய இருக்கும். அந்த தெரியாத கொஷின்ஸை எப்படி நம்ம கெஸ் பண்ணி ஆன்சர் போடுறோம் அப்படிங்கிறது தான் வந்து ஒரு டிசைடிங் ஃபேக்டரா இருக்கும். இப்போ அதை எப்படி நம்ம போடலாம் அப்படின்னா, நம்ம வந்து நம்மளோட கெஸ்ஸிங் பவரை வந்து வளர்த்துக்கணும். நம்ம டெஸ்ட் போடும் போதே வந்து எப்படி வந்து கெஸ் பண்ணா கரெக்டா ஆன்சர் வருது, நிறைய விஷயத்த ரிலேட் பண்ணி பார்க்குது. இப்போ நம்ம நிறைய விஷயம் படிச்சிருப்போம், ஆனா வந்து எல்லாமே வந்து நமக்கு உடனே ஞாபகம் வந்துடாது. ஸோ சில கொஷின்ஸை வந்து மார்க் பண்ணி வச்சு நம்ம யோசிச்சு கரெக்டா வந்து ஆன்சர் போட ட்ரை பண்ணோம். இதை நம்ம டெஸ்ட் சீரீஸ்லேயே ப்ராக்டிஸ் பண்ணிட்டோம்னா ஃபைனல் எக்ஸாம்ல நம்மளுக்கு பெட்டரா வந்து அவுட்கம் வரும். இப்போ தமிழ்நாடு ஹிஸ்ட்ரி அப்படின்னு வரும்போது இப்போ அதுலேருந்து நிறைய கொஷின்ஸ் கேட்பாங்க. Tamil Nadu history and Tamil society அப்படின்னு வரும்போது அதை எப்படி கவர் பண்ணலாம்னா, இப்போ ஒரு பேசிக்கான தமிழ் அந்த லிட்ரேச்சர் பத்தின எவிடன்ஸ் அண்ட் டீட்டெயில்ஸ் வந்து நம்ம கலெக்ட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஜென்ரல் தமிழ் படிச்சிருந்தேன், அதனால வந்து எனக்கு அந்த சப்ஜெக்ட் ஈஸியா இருந்துச்சு. ஸோ ஜென்ரல் தமிழ் இல்லாத ஆஸ்பிரன்ஸும் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ நான் திருக்குறள் வந்து டெய்லி ஒரு அதிகாரம் அந்த மாதிரி படித்தேன். எல்லாரும் வந்து அது வந்து நம்ம எக்ஸாமுங்கிறத தாண்டி லைஃப்க்கும் யூஸ்ஃபுல்லான ஒன்று தான். அதனால டெய்லி ஒரு அதிகாரம் வந்து எல்லாருமே படிக்கலாம். நம்ம அதை மனப்பாடம் பண்ணோம் அப்படிங்கிறது தேவையில்ல. அட்லீஸ்ட் அதுல இருக்கிற மீனிங்கை வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்படின்னாலே நம்மளால ஆன்சர் பண்ண முடியும் கொஷின்ஸ்க்கு. அண்ட் அதை தாண்டி வந்து இப்போ தமிழ் புக்ல வந்து அந்த அட்லீஸ்ட் அந்த இன்ஃபர்மேஷன் இருக்கும், அந்த தமிழ் லிட்ரேச்சர் பத்தின இன்ஃபர்மேஷன் இருக்கும், எட்டு தொகை அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதை பத்தின அந்த பேசிக் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிட்டாலே வந்து நம்மளுக்கு ஓரளவுக்கு அவேர்னஸ் இருக்கும். அதை பத்தி கொஷின்ஸ் கேட்கும்போது கெஸ் பண்ணி போடுற மாதிரி இருக்கும். அண்ட் தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷன் வரும்போது கொஞ்சம் கரண்ட் அஃபேர்ஸ் பேசிஸ்ல இருக்கும். அதுக்கு வந்து நான் தி ஹிந்து இங்கிலீஷ் நியூஸ் பேப்பர் தான் நான் படித்தேன். அந்த நியூஸ் பேப்பர்ல வந்து தமிழ்நாடு ரிலேட்டடான கரண்ட் அஃபேர்ஸை ஃபாலோ பண்ணிக்கிட்டேன். அதுக்காக ஸ்பெசிஃபிக்காக எந்த இன்ஸ்டியூட் மெட்டீரியல் அந்த மாதிரி நான் படிச்சது கிடையாது. அந்த மாதிரி வரும்பொழுது நீங்க அதுல வர்ற அந்த கரண்ட் அஃபேர்ஸ் என்ன லான்ச் பண்றாங்க, ஸ்கீம் என்ன போடுறாங்க அப்படிங்கறத தெரிஞ்சுக்கலாம். அப்படி வந்து நம் டெய்லி நியூஸ் பேப்பர் படிக்க முடியாதவங்க தமிழ்நாடு கவர்மெண்டோட பாலிசி நோட்ஸை படிச்சுக்கலாம். அதுல வந்து எல்லா ஸ்கீம்ஸுமே தெளிவா கொடுத்துருப்பாங்க. இப்போ வந்து எக்ஸாம்ல நம்ம எப்படி கொஷின்ஸ் சால்வ் பண்ணலாம், நான் என்ன மெத்தடு ஃபாலோ பண்ணேன் அப்படின்றத சொல்றேன். ஃபர்ஸ்ட்லேயே வந்து நான் ஒரு கொஷின் பேப்பர் அப்படின்னா ஃபர்ஸ்ட் மேக்ஸ் தான் நான் போடுவேன். Group 1 எக்ஸாம்னு வரும்போது ஃபர்ஸ்ட் மேக்ஸ்க்கு எவ்வளோ டைம் ஆகுமோ அதை கொடுத்து நான் அந்த மேக்ஸ் நம்ம ஒர்க் அவுட் பண்ணிடுவேன். மேக்ஸிமம் 1 ஹவர் வரைக்கும், மேக்ஸிமம்ங்கிறது மேக்ஸிமம் 1 ஹவர் எடுத்துப்பேன், அதுக்கு மேலே நான் போக மாட்டேன். அது வரைக்கும் நான் சம்ஸை ஒர்க் அவுட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு 3 ரவுண்ட்ல வந்து நான் மற்ற கொஷின்ஸ் சால்வ் பண்ணுவேன். ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல வந்து எனக்கு ரொம்ப கான்ஃபிடென்ட்டா தெரிஞ்ச கொஷின்ஸை நான் போடுவேன். செகண்ட் ரவுண்ட்ல கொஞ்சம் டவுட்ஃபுல்லா இருக்கு, 2 ஆப்ஷன்ல எனக்கு டவுட் இருக்குங்கிற கொஷின்ஸை போடுவேன். தேர்ட் ரவுண்ட்ல சுத்தமா தெரியாத கொஷின்ஸை போடுவேன். இப்படி வந்து நம்ம ஸ்டெப் ஸ்டெப்பா போடும்போது நம்ம எல்லா கொஷின்ஸையும் படிச்சிருப்போம். ஸோ செகண்ட் அண்ட் தேர்ட் ரவுண்ட்ல கொஞ்சம் நம்மளுக்கு வேற ஏதாவது இன்ஃபர்மேஷன் நமக்கு தெரியாம இருக்கிறது ஞாபகம் வரதுக்கு சான்ஸ் இருக்கு. ஸோ நம்மளோட மார்க்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். அந்த மாதிரி ஆஸ்பிரன்ஸ் ஒரு 2-3 ரவுண்ட்ஸ் வச்சுட்டு நான் கொஷின்ஸை வந்து நம்ம எந்த அளவுக்கு தெளிவா படிச்சு புரிஞ்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு ஆன்சர் நல்லா போடுறதுக்கான பாசிபிலிட்டி இருக்கும். நான் என்னோட ப்ரிப்பரேஷன்ல என்னென்ன டிஃபிகல்ட்டிஸ் ஃபேஸ் பண்ணேன், அதை எப்படி சால்வ் பண்ணேன் அப்படிங்கிறத பத்தி சொல்றேன். இப்போ என்னோட ப்ரிப்பரேஷன் ஜேர்னிங்கிறது ஒரு 6 இயர்ஸ் இருந்துச்சு. 6 இயர்ஸ் நான் 2019ல ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ 2025 இயர். ஸோ அந்த 6 இயர்ஸ்ல வந்து எனக்கு என்னென்ன கஷ்டங்கள் இருந்துச்சுன்னா, ஸ்டார்டிங்ல நான் வந்து காலேஜ் படிக்கும் போதோ இல்லை அதுக்கு முன்னாடியோ வந்து இதுக்கு வந்து எக்ஸ்போஸ்டா இல்லை. காம்படிட்டிவ் எக்ஸாம்ங்கிறதே நான் காலேஜ் முடிச்சதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் தான் வந்து நான் படிக்க ஆரம்பிச்சேன். அப்போ ஸ்டார்டிங்ல வந்து நான் ரொம்ப இன்ட்ரெஸ்டடாவே படித்தேன். ஆனால் லாங் டேர்ம்னு வரும்போது எனக்கு நடுவில் வந்து கோவிட்-19 பேண்டமிக் வந்துருந்துச்சு. ஸோ அதனால வந்து ஒரு ஸ்டாண்ட் ஸ்டில் இருந்துச்சு. அதை எனக்கு வந்து அக்சஸ் இல்லாம இருந்துச்சு. எந்த எஜுகேஷன்ல பெருசா வந்து இன்ஸ்டிடியூட்ஸ் கூட வந்து அக்சஸ் பண்ண முடியல. அதனால வந்து என்னோட ப்ரிப்பரேஷன் கொஞ்சம் பாதிச்சு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஒரு நம்ம ரொம்ப நாள் படிக்கிறோம் அப்படின்னு வரும்போது நம்மளுக்கு வந்து கான்ஃபிடன்ஸ் நடுவில் லேக் ஆகும். இப்போ அதை நான் எப்படி ஓவர் கம் பண்ணேன் அப்படின்னா, நான் வந்து ஒரு ஆப்டிமிஸ்டிக்கா தான் இருப்பேன். எப்பயுமே வந்து நான் பாசிட்டிவா தான் திங்க் பண்ணுவேன். இப்போ பாசிட்டிவா சரி இது வரலன்னா என்ன, நான் லாஸ்ட் குரூப் 2 எக்ஸாம் கூட எழுதியிருந்தேன். அதுல வந்து என்னால கிளியர் பண்ண முடியல. அப்ப நான் பாசிட்டிவா தான் எடுத்துக்கிட்டேன். நம்ம நெக்ஸ்ட் பெரிய லெவல் எக்ஸாமை வந்து கிளியர் பண்ணுவோம் அப்படின்னு நான் நினைச்சேன். அதே மாதிரி ஆஸ்பிரன்ஸ் எல்லாருமே வந்து ஒரு பாசிட்டிவான அப்ரோச்ல இருங்க. அண்ட் அதுக்கப்புறம் நான் என்ன டிஃபிகல்ட்டி ஃபேஸ் பண்ணேன் அப்படின்னா, கொஞ்சம் டிஸ்ட்ராக்ஷன்ஸ் அந்த மாதிரி இருக்கும். இப்போ நம்ம மொபைல்ஸ்லாம் வந்து அதிகமாக யூஸ் பண்ண முடியாது. நம்ம படிக்கிறதுக்கு நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருப்போம். அதே மாதிரி ஒரு அன்சர்டனிட்டி இருக்கும். அன்சர்டனிட்டின்னு வரும்போது இப்போ இந்த எக்ஸாமை நம்ம கிளியர் பண்ணுவோமா பண்ண மாட்டோமா அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்து அது முடியிற வரைக்கும் நமக்கு தெரியாது. ஸோ அப்படி வரும்பொழுது நம்ம ஒரு நம்பிக்கையா படிக்கிறத தவிர வேற வழி கிடையாது. ஸோ ஆஸ்பிரன்ஸ் எல்லாருமே வந்து நம்பிக்கையா படிங்க, பாசிட்டிவா இருங்க. இப்ப ஒரு Group 1 எக்ஸாம் Prelims வரப்போகுது. அப்ப அதுக்கு ஒரு மாசம் தான் இருக்கு அப்படிங்கும் போது எல்லாருமே வந்து கொஞ்சம் டென்ஸ்டா இருப்பீங்க. கண்டிப்பா அப்படி இருக்கக்கூடாது. எல்லாரும் வந்து ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயா இருங்க, நல்லா படிங்க. முக்கியமா சொல்லணும்னா வந்து லைஃப்ல எதுவுமே வந்து ஒரு எண்டு கிடையாது. இந்த எக்ஸாம் வரலனாலும் நான் அடுத்த எக்ஸாம் படிப்பேன் அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவ் எண்ணத்தோட ஒரு ப்ராசஸ்ல ஃபோக்கஸ் பண்ணுங்க. ரிசல்ட்ல ஃபோக்கஸ் பண்ணக்கூடாது. ப்ராசஸை வந்து நம்ம பெட்டரா பண்ணும்போது ரிசல்ட் வந்து நல்லா வரும். ஸோ அதனால எல்லாருமே பாசிட்டிவா படிங்க. All the very best from my side. இந்த 6 இயர்ஸ்ல வந்து எனக்கு ஃபேமிலி எவ்வளோ சப்போர்ட்டிவா இருந்தது அப்படின்றத நான் சொல்றேன். அப்பா வந்து ஃபார்மர். அவங்க வந்து எனக்கு ஃபினான்ஷியல் டிஃபிகல்ட்டிஸ் நடுவில் எனக்கு படிக்கும் போது இருந்துச்சு. அதை வந்து தாண்டி என்னை வந்து கொண்டு வந்தாங்க. அம்மா வந்து ஹோம் மேக்கர். அவங்க வந்துட்டு வீட்டு வேலை எதையுமே வந்து என்னை செய்ய சொன்னது கிடையாது. நான் என்னோட ஃபுல் டைமா வந்து படிச்சுட்டு மட்டும்தான் இருப்பேன். தம்பி வந்து கேம்பஸ் இன்டர்வியூல செலக்ட் ஆயிட்டு பிஇ முடிச்சுட்டு ஒர்க் பண்ணிருக்காங்க. அவங்க ஒர்க் போனதுலேருந்து வந்து எனக்கு எந்த விதமான ஃபினான்ஷியல் டிஃபிகல்ட்டிஸுமே இல்லை. அண்ட் என்னோட மாமா வந்துட்டு என் தம்பி ஒர்க் போறதுக்கு முன்னாடி வரைக்கும் அப்பா அம்மாவுக்கு அடுத்தது எனக்கு ஹெல்ப் வேணும்னா வந்து நான் மாமாட்ட தான் கேட்பேன். அந்த மாதிரி எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்திருக்காங்க. அண்ட் இப்போ இந்த brother mentor IAS platform மூலயமா நான் வந்து ஆஸ்பிரன்ஸ் அண்ட் அவங்களோட பேரண்ட்ஸ்க்கு என்ன கேட்டுக்கிறேன்னா, எல்லாருமே வந்து ஒரு சப்போர்ட் சிஸ்டம் வந்து கிரியேட் பண்ணி கொடுங்க, ஒரு பாசிட்டிவா வந்து ஸ்டூடெண்ட்ஸை கொண்டு வாங்க. இப்போ வந்து ஒரு சப்போர்ட் சிஸ்டம் இருந்துச்சுன்னா எல்லாராலையும் ஜெயிக்க முடியும். ஸோ எல்லாரும் வந்து என்ன சப்போர்ட் பண்ணனால தான் என்னால் வர முடிஞ்சிருக்கு. அதனால எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க, அவங்களும் வந்து நல்ல போஸ்டிங்க்கு போவாங்க. Thank you.